ஜெயங்கொண்டத்தில் அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தது, அரசுக்கு சொந்தமான நிறுவனத்தை மூட முயற்சித்தது உள்ளிட்ட வழக்குகளில் பாஜக மாவட்ட பெண் தலைவர் உட்பட 8 பேரை போலீசார் கைது செய்தனர். டாஸ்மார்க்கில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை கூறியுள்ளது. இதற்கு காரணமாக சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இதனை கண்டித்து அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தில் மாவட்ட பாஜக தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பாஜகவினர் ஊர்வலமாக சென்று போலீசாரின் தடுப்புகளை மீறி சென்று டாஸ்மாக் கடையை மூட முயற்சித்தனர். இதனை போலீசார் தடுத்த நிலையில் ஆத்திரமடைந்த பாஜகவினர் உடையார்பாளையம் சுலால் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து போலீசார் 50க்கும் மேற்பட்ட பாஜகவினரை கைது செய்தனர். இந்நிலையில் அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தது, அரசுக்கு சொந்தமான நிறுவனத்தை மூட முயற்சித்தது உள்ளிட்ட 2 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து மாவட்ட தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி, மாவட்ட பொருளாளர் சிவக்குமார், ஒன்றிய தலைவர் பவன்குமார், மாவட்ட துணைத் தலைவர் செந்தில்குமார், ஒன்றிய பொறுப்பாளர் சுரேஷ், முன்னாள் OBC மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் முருகன், மண்டல பொதுச் செயலாளர் ரஞ்சித், ஒன்றிய செயலாளர் ஆதிமூலம் உள்ளிட்ட 8 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். வழக்கை விசாரித்த நீதிபதி மாவட்ட தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி உள்ளிட்ட 8 பேரையும் ஜாமீனில் செல்ல அனுமதித்து தீர்ப்பளித்தார்.
அண்ணாமலையை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், அண்ணாமலையை விடுதலை செய்.
காவல்துறை மீது நடவடிக்கை எடு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பதவி விலகு, பதவி விலகு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வாழ்க வாழ்க வாழ்கவே, பிஜேபி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே. பிஜேபி வாழ்கவே, பிஜேபி வாழ்கவே, வெல்கவே.
மாதா கி ஜெய், பாரத் மாதா கி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மாநில தலைவர் அண்ணாமலை, பாரத் மாதா கி.
அடக்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடக்கு முறைக்கு அடங்க மாட்டோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
எத்தனை பேர் பண்ணா? ரெண்டு பேரும் எங்க?